Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. karupumochai pulikulambu வைக்க போகிறோம். இந்த pulikulambu பிகினர்ஸ் கூட வச்சிடலாம். சமையலே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த புளிக்குழம்பை செய்திடலாம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கருப்பு மொச்சையை நைட்லேயே ஊற வச்சு காலையில் பத்து விசில் குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த pulikulambu நான் பத்து பேருக்கு காண்றாப்புல வைக்கிறேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் kulambu மிளகாய்த்தூள், இது வீட்டிலே செய்த மிளகாய்த்தூள். மூணு, நாலு, அஞ்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நறுக்கி வச்ச காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய் நறுக்கி வச்சிருக்கேன், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா. முருங்கைக்காய் ஒன்று நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வேகும் போதே நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றணும், அதை ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த kulambu கொதி பிடிச்சு வரவும் நம்ம அவிச்சு வச்ச மொச்சையை இதில் சேர்த்துக்கலாம். kulambu கொதி பிடிச்சு வந்துருச்சு, அவிச்சு வச்ச மொச்சையை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். kulambu நல்லா ரெடி ஆயிடுச்சு.
கருப்பு mochai போட்டு pulikulambu வச்சா நல்லா tasty ஆக இருக்கும். kulambu ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சது வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட. ரொம்ப வெந்தயம் போட்டாலும் கசப்பாக இருக்கும், ஓரளவு லைட்டாக போட்டுக்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். குழம்புல சேர்த்துக்கலாம். pulikulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த pulikulambu ஈஸியாக செய்யலாம். இந்த pulikulambu நான் சொன்ன மாதிரியே செய்து பாருங்க. செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குற பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.